அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தை இழப்பதால் ஏற்பட போகும் அதிரடியான மூன்று மாற்றங்கள் என்ன? ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தை இழப்பது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சூரியன் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நவ கிரகங்களிலே முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் அனைத்திற்கும் முதலும் முடிவுமாக பார்க்கப்படுகிறார். அவர் நான்காம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அங்கு ஆட்சி பலத்தை இழந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆகிய ஐந்தில் நுழைகிறார். இது உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சூரியன் ஜென்மம், அர்த்தாஷ்டகம், அஷ்டமம் மற்றும் விரயம் போன்ற இடங்களில் சஞ்சரிப்பதை காட்டிலும் அந்த இடத்தை விட்டு விலகுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். அந்த வகையில் அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வந்த சூழலில் அந்த இடத்தை விட்டு விலகுவதோடு மட்டுமல்லாது புதன் உச்சம் பெற்று பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுபத்துவ பாதையில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அவருடன் இணைகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக சந்திப்பதோடு அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல நுட்பமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களை தேடி வருகிறது. பொதுவாகவே சூரியன் ஆட்சி பலத்தை இழப்பதால் ஏற்படும் அதிரடியான மூன்று மாற்றங்கள் என்ன என்று பார்க்கும்போது ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாக இருப்பவர் சூரியன். அவர் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய இந்த வேளையில் அதிகார தோரணையில் பல பணிகளை செய்து விரைப்பாக இருந்த சூழலில் மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது அவர் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய வேளையில் சாதகமற்ற அமைப்பிற்கு சென்றால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரியங்கள் எளிதில் கைகூடாத ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவை செயல்படுத்த முடியாமல் போவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதோடு மட்டுமல்லாது அவர் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். சாதகமற்ற இடத்திற்கு சென்றால் உடல் நலம் அவ்வளவு சிறப்பானதாக அமையாமல் போவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உள்ளது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் ஆட்சி பலத்தை சூரியன் இழப்பதால் நீங்கள் சொன்னதை மற்றவர்கள் செய்த சூழலில் உங்களுக்கு எதிராகவே அவர்கள் செயல்படுவதற்கான வாய்ப்பும் உள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சூரியன் ஆட்சி பலம் இழப்பதால் இந்த மூன்று விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. ஆனால் அதே வேளையில் அவர் ஆட்சி பலம் இழந்தாலும் மிக வலுவாக புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார்.
தந்தை வழி உறவு முறைகளிடம் இருக்கக்கூடிய மன சிக்கலும் மன வருத்தமும் நீங்கி உறவு வலுப்படும். மிகப்பெரிய அளவிலான பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட தந்தை வழி உறவு முறைகளில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துகிறார். ஏனென்றால் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது புதனுடன் இணைந்து லாபஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். எனவே இந்த வேளையில் பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கும் தருணமாக அமைய போகிறது. அலைச்சல், சிரமம் போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கும் அற்புதமான தருணமாகவும் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது உஷ்ண கிரகம் என்று அழைக்கப்படுகிறாருங்க சூரியன். அவர் இந்த வேளையில் ஐந்தாம் இடத்தில் அமர்வது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் சஞ்சரிப்பதை காட்டிலும் ஐந்தில் இருப்பதால் அமோகமான நன்மை நிச்சயமாக உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் விரைவாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது. எனவே சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மறையும் தருணம் என்பது மிக சிறப்பான மாற்றத்திற்கு உறுதியாகவே வழிவகை செய்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. எனவே உடல் ரீதியாக எப்பேற்பட்ட தொல்லையாக இருந்தாலும் அவை கட்டுக்குள் வரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை உறுதியாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது அவர் அதிகாரம் கொண்ட கிரகமாக பார்க்கப்படுகிறார். இந்த வேளையில் அதிகாரத்தை மிக சிறப்பாக கொடுப்பதோடு மட்டுமல்லாது அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நுழைவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் எளிதில் வெற்றி கிட்டும் அற்புதமான வேலையாக உறுதியாகவே மாற்றி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் வரும் சிறப்பான தருணமாக அமைகிறது. தலைமை பொறுப்பேற்று வழிநடத்துவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான பணிகளை விரைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. முதன்மை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அனைத்து கிரகங்களின் இயக்கத்திற்கு ஆற்றல் கொடுக்கக்கூடியவராகவும் அனைத்திலும் தொடக்கமாக இருப்பவர் யார் என்றால் நிச்சயமாக சூரியன் தான். இந்த வேளையில் அவர் பல காரியங்களை நிறைவாக நன்மை நிறைந்த வகையில் உங்களுக்கு தொடங்குவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தை சரியாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக உங்களுடைய கையில்தான் இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது ஆற்றல் கிரகமாகவும் திட்ட கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. எந்த ஒரு பணியை செய்தாலும் அதில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் எளிதில் திட்டமிட்டபடி செயல்பட வேண்டும் என்றாலும் சூரியனின் அனுகிரகை நிச்சயமாக தேவை. அது மட்டுமல்லாது எந்த ஒரு செயலை செய்ய வேண்டுமானாலும் அதற்கு தேவையான ஆற்றலை கொடுக்கக்கூடிய மூலமாகவும் பார்க்கப்படுகிறார். எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல நல்ல ஆற்றல் நிறைவாக உங்களை தேடி வரும் தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது அதிகாரம் கொண்ட கிரகமாக இருப்பவர் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் ஐந்தில் இருப்பதால் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களை தேடி வரும். பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். வீண் விரய செலவுகள் முதலீடாக அமைவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான வேலையாகவும் இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கம்பீரமாக பணிகளை செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வித்யாகரகரான புதனுடன் இணைந்திருப்பதால் அவசரம் காட்டாமல் எந்த ஒரு பணியாக இருந்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் நேர்த்தியுடனும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய இலக்கை நோக்கி எளிதில் அடையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான திட்டங்களை சிறப்பானதாகவும் எளிதில் வெற்றிகரமாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு மட்டுமல்லாது தொழில் ரீதியாக அசூர வளர்ச்சி காணக்கூடிய வகையில் சிறப்பான பல அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். அது மட்டுமல்லாது எந்த ஒரு இலக்கை நிர்ணயம் செய்தாலும் அவற்றை எளிதில் அடையக்கூடிய வகையில் மற்றவர்களின் ஆலோசனையையும் கேட்டு சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் நிச்சயமாக சூரியன் ரிஷபராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் வலுவாகவே உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் எளிதில் வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் சிரமங்களை தவிர்க்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்துகிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரியனை வழிபாடு செய்வதால் ஆற்றல் நிறைவாக கிடைக்கும். எனவே அன்றாட பணிகளை புத்துணர்ச்சியுடன் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு நிறைவாகவே உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.